நாராயண நாராயண ஜெய கோவிந்த ஹரே, நாராயண நாராயண ஜெய கோபால ஹரே.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று பெருமாளின் 108 திவ்யதேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் நந்திபுர விண்ணகரம் என்ற புராண பெயர் கொண்ட அருள்மிகு ஜெகநாத பெருமாள் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இத்தலம் Kumbakonam த்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் நாதன் கோவில் என்ற ஊரில் அமைந்துள்ளது. பெருமாளின் 108 திவ்யதேசங்களில் 21வது தலமாக போற்றப்படுகின்றது இவ்வாலயம். இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஜெகநாத பெருமாளின் பெயரிலேயே இவ்வூருக்கு நாதன் கோவில் என்ற பெயர் வந்ததாக அறியப்படுகிறது. கோவிலின் முன்பு நந்தி புஷ்கரணி என்னும் திருக்குளம் காணப்படுகிறது. நந்தியம்பெருமான் இத்தலத்தில் பெருமாளை வணங்கியதாக ஐதீகம். மேலும் இத்தலத்தின் கருவறையில் நந்தியம்பெருமானின் சிலாரூபமும் காணப்படுவது சிறப்பு. கோவில் கோபுரத்தில் பெருமாளின் தசவதார சிற்பங்களும் 12 ஆழ்வார்களின் சுதை சிற்பங்களும் காணப்படுகிறது. கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமரமும் அதனையடுத்து கருடாழ்வார் சன்னதியும் காணப்படுகிறது. கருடாழ்வாரை வணங்கி மேலும் சென்றால் கருவறையில் அருள்பாலிக்கும் ஜெகநாத பெருமாளின் திவ்ய கோலத்தை நாம் சேவிக்கலாம்.
நாராயண ஓம், நாராயண ஓம், நாராயண ஓம்.
பெருமாள் தரிசனம் கண்டு கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் செண்பகவல்லி தாயார் தரிசனமும் காணலாம். இத்தலம் சந்திரதோஷ பரிகாரத்தலமாகவும் உத்திர நட்சத்திற்குரிய தலமாகவும் விளங்குகிறது. இல்லற வாழ்வில் மணமக்கள் ஒருவருக்கொருவர் அன்புடனும் வாஞ்சையுடனும் இல்லறத்தை நல்லறமாக நடத்த வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ள இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி செண்பகவனமாக இருந்த இவ்விடத்தில் மகாலட்சுமி தாயார் தவமிருந்து பெருமாளின் திருமார்பில் நிரந்தரமாக வாசம் செய்யும் உயரிய இடத்தை பெற்றதாக தலபுராணம் கூறுகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கவும் அன்பான இல்லற வாழ்க்கை அமையவும் இத்தலத்திற்கு வந்து வழிபடுவது சிறப்பாக சொல்லப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.